ஓகே, இது வந்து ஒரு பாட்டியோட ஜாக்கெட்டுங்க, கொஞ்சம் வயசானவங்க, ஒரு முஸ்லீம் பாட்டி, அவங்க ஜாக்கெட்டு. அவங்க கொஞ்சம் இறக்கம் வைப்பாங்க, இறக்கம் வச்சு தான் போடுவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ஸ்லீவ் நம்ம நறுக்கிக்கலாம். அளவு ப்ளவுஸாக அப்படியே ரெண்டாக மடக்கி சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைக்கு எவ்வளோ வருது அப்படின்னு அளந்துக்குங்க. ஒம்போதரை. இங்கே அடிக்கை வந்து எவ்வளோ வருதுன்னா ஆறு. இங்கே ஒம்போதரை, இங்கே ஆறு, இங்கே வந்து எவ்வளோ நாலே முக்கால், இங்கே ஆறு ஆறரை இப்படி வச்சுக்கோங்க. இங்கே ஒம்போதரை, மேலே தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு, இங்கே வந்து ஆறு, தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு, இங்கே வந்து ஆறரைக்கு கொஞ்சம் கொஞ்சம் உள்ளார. ஓகேங்களா? இந்த இடம் கீழே வந்து கொஞ்சம் ஆ நாலே முக்கால் வச்சுக்கோ. ஓகேங்களா? தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கிட்டு தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு, அவ்வளோதான். இதில் நீங்கள் பாக்ஸ் போட்டு வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். இப்படி இப்படி கிராஸாக மார்க் பண்ணி அதுலேயும் நீங்கள் வளைவு வெட்டிக்கலாம். இப்படியே நான் இப்போ வரைஞ்சி காட்டுறேன். இந்த கீழ் அளவை நீங்கள் விட்டுருங்க, அது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு, அது வேண்டாம். இந்த மேலே இருக்குது பாருங்கள், கால் இன்ச்சு கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம்ல, அதில் தான் நம்ம மார்க் பண்ணி நறுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த கீழே இருக்கிற அளவு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் நறுக்கி எடுத்துட்டோம்னா தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு போனால் அப்போ ஹைட்டு வந்து குறையும். நம்ம ஸ்லீவோட அளவு வந்து இது வந்து குறையும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அதனால் அதை விட்டுட்டு மேலேருந்து இதுதான் ஸ்லீவோட மார்க்கிங். இது வந்து ஒரு ரெண்டு மார்க் பண்ணியிருக்கோம், எதுன்னு தெரியல. ஆ இதுதான். இதுலேருந்து இதுக்கு ஒரு கோடு. இதுதான் நம்மளுக்கு வந்து ஸ்லீவோட ஃபுல் அளவு. இது வந்து தையலுக்கு. ஓகேங்களா? எப்பயுமே அவுட்டரில் வந்து வரைங்க. ஓகேவா? இது வந்து நம்ம நறுக்கிடலாம். ஓகேவா? இப்போ சைடு கிளாத்து நம்ம எவ்வளோ தையல் கொடுத்துருக்கோமோ அதை விட்டு இது எக்ஸ்ட்ரா இருக்குது, அதையும் நம்ம நறுக்கி எடுத்துக்கணும். இது கீழே கட் பண்ணது. அது மாதிரி சைடு ஜாயிண்ட்டும் நம்ம மார்க் பண்ணணும், அடையாளப்படுத்திக்கணும் சென்ட்ரு. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நாலு நாலு எடுக்கக்கூடாது, ரெண்டே ரெண்டு பீஸை மட்டும் எடுத்து அதில் வந்து உள்வளைவு நம்ம நறுக்கிறோம். இங்கே ஒரு அரை இன்ச் விட்டுருங்க, இங்கே ஒரு ஒன்றரை விட்டுருங்க, இங்கேருந்து ஒன்றரை. ஓகேங்களா? ஒன்றரை ரெண்டு அந்தளவுக்கு. ஏன்னா அப்போ தான் இந்த இடம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும் ஜாயின் பண்ணும்போது, இல்லைன்னா இந்த இடம் தூக்கிட்டு இருக்கும். இதிலிருந்து உள்வளைவு நீங்கள் நறுக்குங்க. இதோடய நீங்கள் ந நிறுத்திடுங்க. இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் எது பேக் எது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? அவ்வளோதான். இதுதான் ஸ்லீவ். இப்போ இதில் வந்து பேக் பீஸ் வந்து நம்ம நறுக்குவோம். இப்போ என்னன்னா இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பட்டி இல்லை, பட்டி இல்லாமல் தைக்க போகிறோம். பட்டி இல்லை, இந்த பாட்டி ப்ளவுஸ்க்கு பட்டி இல்லை. இப்போ என்னன்னா இந்த அப்படியே ரெண்டாக ரெண்டாக மடக்கிக்கோங்க. ரெண்டாக மடக்கிட்டு இந்த கரையும் இந்த கரையும் ஒன்றா இருக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ இதில் நாலு கிளாத் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. நாலை வந்து மடக்கி போட்டுருங்க. இங்கே அப் அண்ட் டவுன் வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த இடத்துல சுருங்கிருக்கு, சாரி மடங்கிருக்கு. ஓகேவா? ம் இப்படி நாலாக மடக்கிங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக். இந்த இதுவும் சுருக்கம் இல்லாமல் மடக்கிக்கங்க. மடக்கிட்டு இப்போ வந்து ப்ளவுஸோட இடுப்பு இறக்கம் பாருங்கள்.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அப்படி நாலாக மடக்கிங்க. இல்லைன்னா நாலால் வகுத்து பாருங்கள், எவ்வளோ வருதோ அதுதான் இதோட அளவு. எவ்வளோ? ஆறே முக்கால், ஏழு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கீழே வந்து ஏழு, தையலுக்கு ஒரு இன்ச்சு. அடுத்து உள்ளே வந்து தையல் ஓட்டுவோம்ல, ரெண்டு தையல் மூணு தையல், சாரி மூணு தையல் நாலு தையல், அதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு. கீழே வந்து மடித்து அடுக்கு சாரி மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு மடக்கு மடக்கு போதுங்க. இது வந்து கரை இருக்குது, அதனால ஒரு மடக்கு போதுமானது. எவ்வளோ தையலுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஹைட்டு சம்மர்ஸும் சுருக்கமாக இருக்குது. எவ்வளோ? பதிமூன்றைக்கு ஒரு கோடு கம்மியாக இருக்குது. இவங்க வந்து இடுப்பு கொஞ்சம் இறக்கம் கேட்டிருக்காங்க இந்த பாட்டி, வயசானவங்க அவங்க கொஞ்சம் பதிமூன்று வருது. நம்ம வந்து பதினாலு இருக்கலாம். பதினாலு தையலுக்கு ஒரு கால் இன்ச். இதுதான் வந்து ஹைட்டு. ஓகேங்களா? இதுதான் ஹைட்டு. இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம வந்து கழுத்து இறக்கம் அதெல்லாம் வந்து வரைஞ்சி நறுக்க போகிறோம். நம்ம இப்படி வந்து மடக்கி போட்டு மார்க் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அளந்து வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் கேப் விட்டேன். விட்டுட்டு இதுதான் வந்து ரெடி அளவு. இது வந்து தையலுக்கு. ஓகேங்களா? இப்படி மார்க் பண்ணிட்டேன். அதேமாரி இங்கிட்டு இது தையலுக்கு, இங்கிட்டு ரெடி அளவு. நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா பாருங்கள், அதுவே வளைஞ்சு கொடுக்குது. இந்த இடம் வருது. ஓகேங்களா? அப்படியும் இல்லை அப்படின்னா டேப்லேயே அளந்து காட்டுறேன். ம் எவ்வளோ வருது? இதுதான் கோடு. ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு தான் இருக்குது. இப்போ இது ஆம்கோல் சுற்றளவு பார்த்துக்கலாம். இதில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இன்ச் அளவுக்கு இப்படி வளைச்சி விட்டு டேப்பை அளந்து பாருங்கள். ஆம்கோல் சுற்றளவு நம்மளுக்கு கிடச்சிரும் கொஞ்சம் கொஞ்சமாக. எவ்வளோ? எட்டரை. அதேமாரி பேக்லேயே அளந்துக்கணும்.
எட்டு ஒரு கோடு கம்மியாக இருக்குது ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து ஷோல்ட்ரு தையல் கால் இன்ச் இல்லைன்னா அரை இன்ச் அளவுக்கு நம்ம பண்ணிக்குவோம். இதில் வந்து அஞ்சு இருந்ததுங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? ஆ அஞ்சு. இப்போ ஜஸ்ட் ரவுண்டு நம்ம இப்போ அளக்க போகிறோம். ஒரு சைடு வந்து அது பட்டன் இருக்கு பாருங்க, இவங்க பட்டன் வச்சு போட்டுருக்காங்க. பட்டன் இருக்கிற சைடு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னா ஒரு டேப்பும் கிளாத்தும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒன்று வந்து இழுத்து இப்படி பிடிச்சா ஒம்போதரை பத்து வருது. டேப்பு இழுத்து பிடிக்க வேண்டாம், ரெண்டையுமே ஒரே மாரி வச்சு இது பண்ணுங்க. இதில் வருது ஒம்பதே கால். இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது இப்படி மடக்கி வைக்கிறதுனால. இங்கிட்டு அதேமாரி எவ்வளோ இருக்குது? ஒம்பது. அங்கிட்டு ஒம்பதே கால், இங்கிட்டு ஒம்பது வருது. இப்போ பின்னாடி பின் பின்பகுதியை நல்லா அப்படி மடக்கி ரெண்டாக அப்படி மடக்கி போட்டுக்கணும் சுருக்கம். இது ஏன் இந்த சுருக்கம் வருது அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுலேயே வந்து தெரியுதுங்களா? இதுலேயே வந்து இந்த இடம் வந்து அதிகமாக டாட் பிடிச்சிட்டாங்க. முக்கால் இன்ச் அளவுக்கு டாட் பிடிச்சிருக்காங்க. முக்கால் முக்கால் ஒன்றரை இன்ச் அளவுக்கு இங்கே உள்ள கிளாத் போயிருக்கு. அதனால் இந்த இடம் வந்து பின்னு, இது வந்து முன் சைடு கிடையாது, பின் சைடு. அதனால இதில் கப் மாதிரி இப்படி தூக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து பின்னாடி கால் இன்ச்சு பிடிச்சாலே போதுமானதுங்க. ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் பிடிக்காதீங்க. பட்டி இல்லை, பட்டி இல்லாத ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, பட்டி இருக்கிறதுனால இந்த இடத்துல நிறைய பிடிக்காதீங்க. பிடிச்சிங்கன்னா பின்னாடி இப்படி கப் ஷேப் மாதிரி தூக்கிட்டு இருக்கும். இது எவ்வளோ வருது? பதினெட்டு. பதினெட்டை ரெண்டாக மடக்குங்க. ரெண்டாக மடக்குனா எவ்வளோ வருது? ஒம்பது. அப்போது ஒம்பது தான். ஃப்ரண்ட்டில் வந்து இங்கிட்டு ஒம்பது, அங்கிட்டு ஒம்பதே கால், இங்கிட்டு ஒம்பது. அப்போ நீங்கள் வந்து ஒம்பது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டு இறக்கும், பேக் இறக்கும். ஃப்ரண்ட்டு கழுத்து இறக்கும், பேக் கழுத்து இறக்கும். ஓகேங்களா? எவ்வளோ வச்சுருக்காங்க என்னன்னு பார்ப்போம். எவ்வளோ டெடி அளவே நம்மளுக்கு நாலு தான். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவு தாங்க இருக்குது, நாலு.
நம்மளுக்கு நாலு. ஓகேங்களா? இது வந்து இந்த இதுலேருந்து மார்க் பண்ணக்கூடாது நம்மளுக்கு. அவ்வளோதான், இவ்வளோதான் கழுத்து. இப்போ ஆம்ஹோல் வந்து நீங்கள் பாக்ஸ் போட்டு வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். கை கையிலே வருது அப்படின்னாலும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம தையலுக்கு விட்டுருவோம். ஓகேவா? இப்போ ஏன் இந்த இந்த துணி ஒன்றாவே போட்டிருக்கேன், ஹைட்டு ஒரு இதுனா இங்கே இதில் பட்டி கிடையாது, அதனால தான். இப்போ இதில் வந்து ஆம்ஹோல் வந்து இதில் மார்க் பண்ணக்கூடாது, அவுட்டரில் இருக்கிறதுல தான் இப்படி மார்க் பண்ணணும். இப்படி பாக்ஸ் போட்டு நறுக்கிங்க, அப்படி இல்லைன்னா அப்படி தாங்க போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ நீங்கள் ஆம்ஹோல் சுற்றளவு நம்ம கையில் எப்படி வேணாலும் மார்க் பண்ணி பார்த்துக்கலாம், நம்ம தான் அளந்திருக்கோம். ஓகேங்களா? இந்த இதை இப்படி அளந்திருக்கோம். எட்டரை வந்ததுங்களா? இன்னொரு வாட்டி அளந்து பார்ப்போம். எட்டரைக்கு ஒரு கோடு உள்ள. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருது என்னன்னு நம்ம பார்ப்போம். கரெக்டாக வந்ததுன்னா நம்ம மார்க் பண்ணது ஓகே தான். எட்டு தான் வருதுங்க. அப்போ வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியல, பார்ப்போம் என்ன மிஸ்டேக். இங்கே ஹைட் வச்சுட்டோங்க, கரெக்டாக இருக்குது. அதேமாரி சைடு வந்து எவ்வளோ வச்சுருக்கோம், நம்ம இவ்வளோ கூட வச்சுருக்கோம். நம்ம ஹைட் சாரி இங்கே இறக்கம் ஒரு அரை இன்ச்சுனாலும் இன்னும் கொஞ்சம் ஆம்ஹோல் கீழே இறக்கணுங்க. அதுதான் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் நம்ம. இருங்க, ஆம்ஹோலோட இறக்கம் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னா அஞ்சு வச்சுருக்காங்க. நம்மளும் அஞ்சு தான் வச்சுருந்தோம், இல்லை கம்மியாக வச்சுருக்கோம். அஞ்சு இங்கே வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடம் தான் கீழே. இதை நறுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம நறுக்கிட்டோம் அப்படின்னோம்னா அட்ஜஸ்ட் பண்ணி வரைஞ்சிக்கிங்க. நறுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு அளவு வந்து ஒன்றும் பண்ண வைக்காதுங்க, பார்த்துக்கணும். இந்த அளவு வந்து இப்போ இடுப்போட சுற்றளவு ஒம்பது தான் வந்தது நம்மளுக்கு. அதை வந்து நீங்கள் எதுவுமே கரெக்ஷன் பண்ணக்கூடாது எப்பயுமே. சரி, ஆம்கோல் வந்து முன்ன பின்ன வருது அப்படின்னா எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், இங்கே தனி இங்கே சைடில் வந்து கிளாத் அதிகமாக இருக்கா, ஆம்கோல் வந்து சின்னதாக வரைஞ்சிருக்கோமா இல்லை பெருசாக வரைஞ்சிருக்கோமா. சின்னதாக வரைஞ்சிட்டா கூட பிரச்சனை இல்லை, க கொஞ்சம் கரெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதுவே பெருசாக வரைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை ஒன்றும் பண்ண வைக்காது நம்ம. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வளைவு வரைஞ்சது இந்த இடம்.
ஓகேங்களா? இப்போ அரை இன்ச்சு கீழே இறக்கியிருக்கேன். இறக்கி இப்போ வந்து ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது, கரெக்டாக வருதா என்னன்னு பார்ப்போம். ம் இங்கே வருது. ஓகேங்களா? தையலுக்கு விட்டுட்டு ரெண்டு கோடு வருது. அப்பயும் நம்மளுக்கு எட்டு புள்ளி நாலு வந்ததுன்னு நினைக்கிறேன். ரெண்டு கோடு கம்மியாக வருதுன்னு பார்க்கலாம். சாரி, எட்டு தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ எட்டு தான் நம்மளுக்கு தேவை. எட்டு புள்ளி ரெண்டு வந்ததுன்னு நினைக்கிறேங்க. இல்லை, எட்டு தான் வருது. ஓகே, இப்போ இதை நம்ம நறுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த இடம் மட்டும் எப்பயுமே பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஒரு கோடு ரெண்டு கோடு அது கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அளவு கூட, கால் இன்ச்சு அரை இன்ச்சு அளவு கூட நம்ம ஆல்ட்ரு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு இன்ச்சு இப்போ வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு எட்டு வருது. இந்த இடத்துல இப்படி எட்டு வருது, ஒம்பது வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அளவை நம்ம மாற்றி இது பண்ணிட்டோம்னா இந்த இந்த அளவுக்கு வந்து இறக்கி ஆம்கோல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஆம்கோலோட இது வந்து ஒம்பது வந்துடும். நம்ம என்ன பண்ணுவோம், ஆம்கோலோட சுற்றளவு பார்க்காம சைடு ஜாயின் பண்ணிடுவோம். எப்படி ஜாய் எப்படி சைடு ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த இதை அளவு வச்சு நம்ம தச்சுருவோம்னா அப்போ நம்மளுக்கு வர வேண்டிய அளவு இங்கன்னா இந்த இடத்துல வருங்க, இந்த இடத்துல தையல் வரும். அப்போ என்ன பண்ணணும், இந்த ஆம்கோல் மாற்றம் பண்ணுறது வந்து ஜஸ்ட்டில் வந்து இந்த இடத்துல வர வேண்டிய தையல் இந்த இடத்துல நம்மளுக்கு வந்துடும். இப்போ என்ன பண்ணுவோம், பட்டன் போட முடியாமல் ஆயிடும். பட்டனோ கொக்கியோ ஏதோ ஏதோ ஒன்று போட முடியாமல் நம்மளால் ஆகிடும். பாருங்க காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு இந்த அளவு ஒம்பது தாங்க. இந்த அளவு நம்மளுக்கு ஒம்பது தான். இதில் வந்து எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. ஆம்கோலில் வந்து நம்மளுக்கு வந்து சரை கரெக்டான அளவு வரலாம். இதை தான் மேலே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணி அதில் வரைஞ்சி பார்ப்போம். இல்லையா கீழே ஒரு அரை இன்ச்சு அதில் கம்மியாக வருதுன்னா கீழே தான் ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு இப்படி இறக்கி மார்க் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது. அந்த ஒம்பது அளவு என்றைக்கும் மாற்றக்கூடாது. இதோட அளவு தான் நம்ம மாற்றி பார்க்கணும். இப்போ இப்போ நம்ம க ஆம்கோல் கொஞ்சம் இறக்கம் வச்சு இதில் நறுக்கிட்டோம் அப்படின்னா, இப்படி நறுக்கிட்டோம், இந்த அளவுக்கு ஆம்கோல் இறக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ எங்கே எங்கே வரும் ஜஸ்ட் ரவுண்ட். இப்போ இந்த அளவு வந்து ஸ்லீவ் கரெக்டாக வெட்டிட்டோம். ஸ்லீவ் கரெக்டாக வெட்டிட்டோம், இதை வந்து இறக்கிட்டோம் அப்படின்னா இருங்க வரேன்.
இப்படி இப்படி ஆம்ஹோல் கட் கட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸ்லீவ் கரெக்டாக வெட்டிட்டோம். இப்போ ஸ்லீவை ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு இந்த இடத்துலயே ஜாயிண்ட் வந்துடும். இந்த இடத்துலயே ஜாயிண்ட் வந்துடும். ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு முன்னாடி ஜாயிண்ட் வந்துடும். நம்ம தையல் ஓட்டும் போது இங்கே ஒட்டிடுவோம். இப்போ இடுப்போட அளவு வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அப்போ கொக்கி போட முடியாமல் ஆகும். சில பேர் அதுதான் சொல்லுவாங்க, கொக்கி கொக்கி போட வைக்கல, ஒரு கொக்கி கூட போட வைக்கல, நெஞ்சு இழுத்து பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அதுக்கு ப்ராப்ளம். சாரி, அதோட பிரச்சனை என்னன்னா இது இது ஆம்ஹோலை வந்து சரி பண்ணால் மட்டும்தான் முடியும். இப்போ நம்ம வந்து கழுத்து வந்து நறுக்கிக்கலாம். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவு தாங்க இருக்குது. இப்போ வந்து ஷோல்டர் ஓகேவா? அடுத்து ஆம்ஹோல் சைடு வந்து ஒன்று ஒன்றரை ரெண்டு அந்த அளவுக்கு உள்ள கிளாத் விட்டுருங்க. எப்பயுமே ஒரு ஒன்றரைக்கு மேலே விடுங்க. ஒன்றரைலேருந்து ரெண்டுக்குள்ளே விடுங்க. ரெண்டரைலாம் தேவையில்லை, அனாவசியம். அது வந்து உறுத்து உறுத்த ஆரம்பிச்சிடும். சைடில் மடக்கி அடிக்க அர்க்கத் பண்ணிக்கோங்க. சைடில் ஜாயிண்ட் அர்க்கத் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து எது ஃப்ரண்ட்டு எது பேக்கு அப்படின்னா ரெண்டுமே இதில் வந்து ஒரே அளவு தான். இதுவரையும் நம்ம நறுக்குனது எல்லாமே ஒரே அளவு தான். இனிமேல் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து ஃப்ரண்ட்டு இறக்கம், இந்த டாட்டு எவ்வளோ பிடிக்கணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதில் பட்டியே கிடையாது. அதனால் ஒரு பீஸை மட்டும் எடுத்துக்கணும். ஒரு பீஸை மட்டும் எடுத்துட்டு இது வந்து பேக்குன்னு வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒன்றும் பண்ணாதீங்க, மடக்கி வச்சுருங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டுக்கு என்ன பண்ணும், ஃப்ரண்ட்டில் ஓப்பன் நம்மளுக்கு தேவை. அதனால் ஃப்ரண்ட்டு ஓப்பன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இன்னொன்று என்னென்னா குடஞ்சி வெட்டணும். அது வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு குடஞ்சாலே போதும். இதுக்கு மேலே போக வேண்டாம். அதேமாரி இந்த கார்னர்லேருந்து இந்த அர்க்காத் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு ஓகேவா? இவ்வளோ இருந்தால் போதும். ஆ அவ்வளோதான்.
Front back. இது வந்து பட்டிக்கு நறுக்கிக்கலாம். ஆனால் பட்டி இதில் கிடையாது. அதனால் இதில் மீதி இருக்கிற துணியில் பட்டி பீஸு அது என்னென்னா இந்த பட்டன் தைப்போம்ல, பட்டன் தைக்கிறது, காஜா தைக்கிறது, அதை வந்து இதில் நறுக்கிக்கலாம் நம்ம ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு, அதிகம் தேவையில்லை. இப்போ இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு. இதில் வந்து ஆம்ஹோல் வந்து சும்மா ஒரு ரஃப்பாக நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க. நறுக்கிறதுக்கு முன்னாடியே வச்சு பார்த்துக்குங்க, பிரச்சனை இல்லை. நறுக்கியாச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்க, கரெக்டாக வருதா? ஓகேவா? கொஞ்சம் முன்ன பின்ன வருது அப்படின்னாலும் கட்டிங்லேயே நீங்கள் கரெக்ஷன் பண்ணுங்கள். கட் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து பட்டன் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம நறுக்கிப்போம். அவ்வளோதான்.
Bonda. Bonda,
இந்த பட்டன் piece
Bonda, samosa.
போதும்.
எங்க ஸ்கூல் ட்ரெஸ் போட்டு போற?
ஓகேவா?
உங்க சைக்கிள் விட்டு வந்துருங்களா?
அடுத்து கழுத்து.
நாங்க நடந்து வரோம்.
கழுத்துக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் நறுக்கிக்கலாம்.
நீ சைக்கிளே போயிருந்தா இங்கே சுற்றி நான் ரெண்டா வச்சுக்கிறேன். என்னங்கிற? எதையும் நான் வச்சுக்கிறேன். ரெண்டு மூணு பேர் வச்சுக்கிறேன். வச்சுருக்காப்பா அவனெல்லாம் எங்க வைப்பேன்? இதுல ஏ ஆமா நிவாஸ் அங்க போறோம்டா வாங்கடான்னு எனக்கு சொன்னான்னு தான்.
என்றைக்குமே என்றைக்குமே வந்து நம்ம கழுத்து பீஸ் அடிக்கிறோம் அப்படின்னா இது வந்து நேராக இருக்கா, இந்த இதில் ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம நறுக்கவே கூடாது. ஏன்னா இது வளைஞ்சு கொடுக்காது. இப்போ இதுதான் நேர் பீஸ்னால் இது வந்து வளைஞ்சே கொடுக்காது, இழுத்தாலும் இழுத்து வராது. இது வந்து நேர் பீஸு, இது வந்து கிராஸாக போட்டிருக்கேன் பாருங்க. கிராஸில் தான் என்றைக்குமே நம்ம வந்து நறுக்கணும். கழுத்துக்கு எப்பயுமே கிராஸில் நீங்கள் நறுக்கி ஒரு வாட்டி தைச்சு பாருங்கள். இதில் ஒரு இன்ச் அளவுக்கு நறுக்கிங்க. இல்லைன்னா ஸ்கேலில் ஒரு ஸ்கேல் அளவு அப்படி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ கையில் நறுக்கி காட்டுறேன். ஓகேங்களா? அங்கே பாருங்க, இதுதான் வந்து கிராஸ் பீஸ். இழு இழுத்தா வருது, வளைஞ்சு கொடுக்கும். நேர் பீஸ் வந்து என்றைக்குமே வளைஞ்சு கொடுக்காது.
ம் மூணு பீஸ் நறுக்கியிருக்கேன். மூணு ரெண்டே போதும். ஏன்னா அவங்க கழுத்து இறக்கம் இல்லை, இருந்தாலும் எக்ஸ்ட்ரா என்றைக்குமே கொஞ்சம் கிளாத் வச்சுங்க. ஏன்னா அதே பீஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமானது. எப்பயுமே ப்ளவுஸில் ப்ளவுஸ் நறுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம நறுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி கிளாத்தை தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம கரெக்டாக நறுக்கிட்டோம் அப்படின்னு நினப்போம், அது ஏதாவது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நம்ம நறுக்கி வச்சு ஒரு நாலு நாள் கழித்து தைப்போம். அப்போக்கி வந்து அந்த கேப்பில் கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க, இல்லைங்க இன்னும் கொஞ்சம் வந்து கழுத்து இறக்கம் வைக்கணும், இடுப்பு இறக்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏ சந்தனம் காய்ச்சிட்டு வரேன்னா எத்தனை மணிக்கு வராங்களோ தெரியாது.
அப்போ இடுப்பு இறக்கம் பண்ணுறது நம்ம நறுக்கிட்டோம் ஒன்றும் பண்ண வைக்காது, அது ஓகே தான். கீழே வந்து
மாடு குளிக்க வச்சிருக்கிறது தான்.
இருங்க வரேன். கீழே இல்லை இடுப்பு இன்னும் கொஞ்சம் இறக்கம் இப்போ தச்சு சாரி தைக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து இப்படி மடக்கி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு நாள் கழித்து தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம் வாங்கட்டின்னா அப்போ வந்து சொல்லுவாங்க இடுப்பு இன்னும் கொஞ்சம் அரை இன்ச்சு இறக்கம் வைங்களேன் அப்படின்வாங்க. அப்போக்கி என்ன பண்ணுன்னா இந்த பீஸ் அப்படியே உள்ளே மடித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இது இது வந்து தூக்கி போடுற பீஸ் தான், இது நம்மளுக்கு தேவையில்லை இனிமேல். இதை அப்படியே மடித்து வச்சுருங்க, இப்படியே சுருட்டி வச்சுருங்க. தச்சு நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்கும் போது இதை தூக்கி போட்டால் போதும், சரிங்களா? இதை வந்து இடுப்பு இறக்கம் வைக்கணும், ஒரு அரை இன்ச் வைக்கணும்னா இதை நம்ம நேராக கட் பண்ணிக்கணும். சரிங்க, நான் கட் பண்ணி காட்டுறேன். ம் இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு பீஸ் இதுலேயே நறுக்கிட்டு பின்னாடி இதை வந்து ஜாயின் பண்ணி மடக்கிடலாம். ஏன்னா அந்த ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம உள்ளே தான் போகுது. அந்த ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம ஜாயின் பண்ணலாம். ஒரு இன்ச்சுக்கு மேலே தான் நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது. அது உள்ளே போகிற கிளாத் தானே, அது பிரச்சனை இல்லை. அதனால் எப்பயுமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை இதோட வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி இது வந்து இப்போ எக்ஸ்ட்ரா தான் இருக்குது, இருக்கட்டும். இதோட இப்படி வச்சு இப்படி சுற்றி வச்சுருங்க, தூக்கி போட்டுறாதீங்க. நிறைய பேர் கடைசி நேரத்தில் கூட ஆல்ட்ரேஷன் வந்து சொல்லுவாங்க நம்மள்கிட்ட. அவ்வளோதான். இதை அப்படியே சுற்றி வச்சுருங்க, ஓகேவா?